தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நம்முடைய Erithanal வலையொலியில் இன்றைக்கு எதை பற்றி பேசப் போகிறோம் என்று சொன்னால், பாசிச பாஜகவின் தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலையார். மற்றவர்கள் அவரை சொல்லுகிற பொழுது ஆடு அண்ணாமலை என்று சொல்லி விமர்சனம் செய்வார்கள். நாம் அப்படி விமர்சனம் செய்ய விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால், தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் என்றொரு தலை சிறந்த பண்பாடு உண்டு. பகைவரே ஆனாலும் அவரை திறனாய்வு செய்கிற பொழுது, அதாவது விமர்சனம் செய்கிற பொழுது, ஒரு பண்பாட்டு தளத்திலே நின்று விமர்சனம் வேண்டும். அவருடைய கொள்கை கோட்பாடுகள் அல்லது செயற்பாடுகளை எவ்வளவு வேண்டுமானாலும் கடுமையாக விமர்சனம் செய்யலாம், பிழை இல்லை. அதே நேரத்தில் பண்பாடு, அரசியல் நாகரிகம் அதில் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய தமிழர்களின் தொன்று தொட்ட மரபு வழி நெறி. ஆனால் இப்பொழுது தமிழ்நாடு தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் காவல்துறை தலைவர், அவரை பச்சை தமிழன் என்று நாம் எண்ணுகிறோம், கருதுகிறோம், அப்படித்தான் விழித்தும் பேசுகிறோம் பல்வேறு இடங்களில். ஆனால் அவர் இப்பொழுது ஒரு நிகழ்ச்சியிலே ஒரு நாட்டின் மாண்புமிகு துணை முதலமைச்சர், அவர் மூத்தவரோ இளையவரோ, ஆனால் மாண்புமிகு என்கின்ற ஒரு மதிப்புக்குரிய மேன்மை தாங்கிய ஒரு சொல்லை அவர் பெயருக்கு முன்னால் போடுகிறோம் என்று சொன்னால், அவருக்கு வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய எட்டு கோடி மக்களின் அமைச்சர் பெருமகனார் ஆவார் அவர். அப்படித்தான் நம்முடைய தம்பி உதயநிதி ஸ்டாலின், அவரே மாண்புமிகு தமிழ்நாடு அமைச்சர், அதிலும் துணை முதலமைச்சர். அவருடைய தந்தையாரோ தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்து மாண்புமிகு முதலமைச்சராக பதவி வகிக்கின்ற மு க ஸ்டாலின் மீது அவருடைய அருந்தவ புதல்வர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் மாநில துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மீது, மற்ற அமைச்சர்கள் மீது நமக்கு கடுமையான திறனாய்வு உண்டு, விமர்சனம் உண்டு. இந்த திராவிடம் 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 என்ற சொல்லாலே இவர்கள் பெரிய அகண்ட திராவிட நாட்டை பெற்று தருகிறோம் என்று சொல்லி மக்களை தட்டி எழுப்பி அணி திரட்டி கடைசியில இருந்ததையும் இழந்த வரலாறு தான் இந்த திராவிட இயக்கத்திற்கு உண்டு. அவர்கள் இருக்கும்போது குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பேராய கட்சி பக்தவச்சலனார் முதலமைச்சராக இருக்கிற பொழுது என்னென்ன உரிமைகள் தமிழ் மொழிக்கு, தமிழ் இனத்திற்கு, தமிழ் நாட்டிற்கு, இயற்கை வளங்கள், காட்டு வளங்கள், கனிம வளங்கள், ஆற்று வளங்கள், ஆற்று நீர் ஊற்று வளங்கள், கடல் வளங்கள், சாலை போக்குவரத்து என்று இருந்த அனைத்து உரிமைகளையும் இழந்துவிட்டு இன்றைக்கு அதிலே நிதி தர மறுக்கிறார்கள், இதிலே நிதி தர மறுக்கிறார்கள், இங்கு வரவேண்டிய நிதி வரவில்லை, அங்கு போக வேண்டிய நிதியோ போய்கொண்டிருக்கிறது என்று ஒப்பாரி வைத்துக் கொண்டிருப்பவர்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள். அதுல நமக்கு கிஞ்சிற்றும் துளி அளவும் மாறுபட்ட கருத்தில்லை. ஆனால் ஒரு பொது இடத்திலே பேசுகிற பொழுது இந்தியாவை ஆளுகின்ற ஒரு கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர், நன்கு படித்தவர், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் என்கின்ற அளவுக்கு பொறுப்பு வகித்த நம்முடைய அண்ணாமலை மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினை அவன் இவன் போடா வாடா என்று பொது இடத்திலே பேசுகிறார் என்றால் அந்த இடத்திலே அவருடைய குடுமி பிடியை பிடிச்சு உலுக்கி கீழே இறக்கியிருக்க வேண்டும் தமிழர்கள். ஆனா எல்லா கட்சியிலையும், அது திராவிடர் கழகமாக இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், அல்லது பேராய கட்சியாக இருந்தாலும், அல்லது எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும், எங்களுடைய விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும், எங்களுடைய நாம் தமிழரையும் அதை சேர்த்துக் கொள்கிறோம். இருந்தாலும் எல்லாம் கட்சி தலைமைக்கு அடிமையாக இருக்கிற தொண்டர்கள் தான் உருவாகி இருக்கிறார்களே தவிர கட்சியினுடைய கொள்கைகளை இலக்கை நோக்கி பயணிக்கிற களமாடக்கூடிய போராளிகள் எந்த கட்சியிலையும் இல்லை. நாம் தமிழர் கட்சியில விதிவிலக்கு. அங்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள், தம்பியர்கள், தங்கையர்கள் போராளிகளாக தலைமை கண்காணிக்கிறதை விட கூடுதலான, தலைமை அவர்கள் இயக்கிறதை விட கூடுதலான களப்பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். திருநெல்வேலியிலையும் அப்படி ஒரு பத்து பதினைந்து தம்பிமார்கள் உண்மையான மக்கள் நல சிக்கல்களை கையில் எடுத்து போராடுகிறார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வேண்டுமானால் அதில் விலக்கு கொடுக்கலாம். ஆனால் மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லோருமே அடிமை மனப்பான்மையிலே அடிமை மனப்பான்மையில் இருந்தால் அவர்களுக்கு என்ன பொதுநல சிந்தனை இருக்கும்? அவர்கள் எப்படி தமிழ் உணர்வு வரும்? அவர்கள் எப்படி தமிழின ஓர்மை வரும்? அவர்கள் எப்படி தமிழ்நாட்டின் உரிமைகள் மீட்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த கொள்கை சிந்தனை வரும்? எதுவும் வராது. அப்படித்தான் பாசிச பாஜக கட்சியிலே அண்ணாமலை பேசுகிறவர்கள் அண்ணாமலை பேச்சை நிறுத்து என்று பத்து குரல் எழுந்திருந்தால் இப்ப நாம் தமிழர் கட்சி அல்லது மற்ற எதிர்கட்சிகள், தமிழ் தேசிய அமைப்புகள் நடத்துகிற கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் அல்லது போராட்டங்கள்ல திராவிட மாடல் அரசை விமர்சனத்தை விட்டா ரெண்டு திமுக காரன் வந்து கேட்கான், ஏன் அண்ணாமலை கேட்கறதுக்கு அங்க ஆள் இல்லை? லட்சக்கணக்கான தொண்டர்களை கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் எல்லா ஊர்களிலையும் சுற்று ஒரு அளவுக்கு இருக்கக்கூடியவர்கள். அண்ணாமலை பேசுகிற கூட்டத்தில் சீமான கேள்வி கேட்கிறீங்க, வேல்முருகனை கேள்வி கேட்கிறீங்க, அன்புமணி ராமதாஸை கேள்வி கேட்கிறீங்க, தொல் திருமாவளவனை கேள்வி கேட்கிறீங்க, பச்சை தமிழனை எல்லாம் கேள்வி கேட்கிறீங்க, தமிழ்நாட்டு அளவில் அரசியல் செய்யக்கூடியவங்களை. ஆனால் அண்ணாமலை இந்தியாவை ஆளுங்கட்சி என்பதனாலே அண்ணாமலையை தட்டி கேட்க ஒரு திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் இல்லையா? ஒரு காணொலியும் காணவில்லையே. நாங்கள் கேட்கிறோம், தமிழ் தேசிய தளத்திலிருந்து கேட்கிறோம். திராவிடத்திற்கும் எங்களுக்கும் ஆயிரம் முரண்பாடுகள் உண்டு, கருத்து வேறுபாடுகள் உண்டு. கடுமையாக அவர்கள் மீது விமர்சனத்தை வைப்போம். ஆனால் நாடு தமிழ்நாடு என்று வந்துவிட்டால் அந்த தமிழ்நாட்டின் அமைச்சரை எவர் ஒருவரும் அவமரியாதையாக பேசுவதை ஏற்க முடியாது. அந்த வகையிலே பாசிச பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ்நாடு தலைவர் தம்பி என்று இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அண்ணாமலை அவர்களை எச்சரிக்கை செய்ய விரும்புகிறோம். நீங்கள் எந்த அமைச்சரையும் விமர்சனம் செய்து பேசலாம், உங்களுக்கு உரிமை உண்டு. மாறுபட்ட கருத்தை சொல்லலாம், உங்களுக்கு தகுதி உண்டு. கொள்கை முரண்பாடுகளை மக்களிடத்தில் பேசலாம், உங்களுடைய கொள்கைகளை சொல்லலாம், அதுல எந்த தடையும் இல்லை. ஆனால் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களை, அது உதயநிதி ஸ்டாலினா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவமரியாதையாக பேசுவதை ஒருபோதும் தமிழ்நாடு ஏற்காது. அப்படி என்ன உங்களுக்கு பெரிய துணிச்சல்? அவன் இவன் போடா வாடா, இதான் நாகரிகம், இதான் நீங்க கற்ற கல்வி, இதான் நீங்க உங்களுக்கு இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லி கொடுத்ததா அல்லது ஆர் எஸ் எஸ் சொல்லி கொடுத்ததா? வெட்கமில்லை என்று அண்ணாமலை கேட்கின்றோம். எனவே பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ்நாடு தலைவர் தமிழன் என்று இன்றைக்கு சொல்லுகிறோம். அதனால்தான் எச்சரிக்கையாக பேசுகிறோம். அண்ணாமலையை மிக கடுமையாக தமிழ் தேசிய தளத்திலிருந்து எச்சரிக்கிறோம். எங்கள் அமைச்சர் பெருமக்களை, நீங்கள் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களை மரியாதை குறைவாக பேசினால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதனுடைய தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலைக்கும் எச்சரிக்கை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.